திமுக அரசு தான் சரியில்லை, எங்களால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் குமுறான். இதாங்க உண்மை.
முதல் முறையாக முதல்வர் ஸ்டாலினை விளாசிய ரோஸ்ட் பிரதர்ஸ் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பேசிய வீடியோ வைரல். சிவகங்கை அஜித்குமாரின் லாக்அப் மரணம் நாட்டையே உலுக்கியுள்ளது. ஒருவரை கொல்வதற்கான உரிமையை காவல்துறைக்கு யார் கொடுத்தது என பொதுமக்கள் அரசை பார்த்து கேள்வி கேட்டு வருகின்றனர். இந்நிலையில் அஜித்குமாரின் வீட்டிற்கு thalapathivijay அவர்கள் நேற்று முன்தினம் சென்றிருந்தார். இச்செய்தியானது லோக்கல் மீடியாவிலிருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் பரவியது. இந்நிலையில் திமுகவை ஆதரித்து பேசும் ரோஸ்ட் பிரதர்ஸ் திமுக அரசை வன்மையாக கண்டித்து போட்ட பதிவு தற்போது மிகவும் வைரலாகி வருகிறது. அதில் அவர்கள் பேசியதாவது: குற்றம் நடக்கிறது, அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் குற்றத்தை நடத்தியவர் மேல் நிச்சயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல அரசு. திமுக அரசு சரியில்லைன்னு ஒவ்வொருத்தனும் குமுறுகிறான், இதுதானே உண்மை. காவல்துறை யாரிடம் இருக்கு? முதல்வரிடம் தானே. அப்போ அவர் தானே பொறுப்பு ஏற்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு துறையில தப்பு நடந்திருக்கு, அப்போ அவங்களை என்ன பண்ணி இருக்க வேண்டும்? காவல்துறையை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டார்கள், திமுக அரசையும் சேர்த்துதான் சொல்வார்கள் என்று ரோஸ்ட் பிரதர்ஸ் முதல் முறையாக திமுக அரசை பார்த்து கேள்வி கேட்டுள்ளனர். தப்பு பண்ணினால் இதேபோல் எல்லோரும் சேர்ந்து கேள்வி கேட்டால் ஆட்சியாளர்களுக்கு நிச்சயம் பயம் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.